யுகங்கள் மாறி வரும். மோசமாக நடக்கக்கூடிய விளைவுகள் எதுன்னா கலியுகம்னுவாங்க. கலியுகமே பார்த்து கதற அளவுக்கு சில சம்பவம் நடக்குது. அது கூட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், பேப்பரில் திருவண்ணாமலையில் ஒரு பெண் தன்னுடைய நாலு குழந்தையோட வெளியேறா, புருஷனோட சண்டை போட்டு வெளியேறா. அவளுக்கு கள்ள புருஷன் இருக்கான். அவன் அந்த அவளுடைய குழந்தை மூணு வயசு குழந்தைய பாலியல் ரீதியாக தொல்லை பண்ணி கொன்னே விட்டுருக்கான். செத்தே போயிடுச்சு அந்த குழந்தை. அப்போ அவங்க கணவன் என்ன செஞ்சுருக்கணும்? பொண்டாட்டி தன்னை விட்டு போகும்போதே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாக்கா போலீஸுக்கு இம்மீடியட் நடவடிக்கை எடுத்திருக்கோம், இந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஒன்று வேணாங்க, நாங்களே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் ஆவடி போலீஸ் ஸ்டேஷனில். இதே மாதிரி மேட்டர் தான். காதர் பாஷா அவர் பொண்டாட்டி அதே மாதிரி அவரை விட்டுட்டு போயிடுச்சு, ரெண்டு பெண் குழந்தையோட போயிடுச்சு. கடத்திட்டு போன மேலே ஆக்ஷன் எடுன்னு சொல்லியிருக்கோம். சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க, இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு அவன் ஒய்ஃபு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது ஆளுமன் அதே ஆவடி போலீஸ் ஸ்டேஷனில். என்னன்னா இவர் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாருன்னு. விசாரிக்கும் போது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காதர் பாஷா போலீஸ் ஸ்டேஷனில் அப்பியர் ஆகும்போது இன்வெஸ்டிகேஷனில் சொல்கிறாரு, நாங்கள் உண்மையில் நடக்கிற விஷயத்த நான் சொல்ல முடியாது, வெளியில் மானம் போகுது, இவ கள்ள புருஷன் வச்சுருக்கா, ரெண்டு பெண் குழந்தை வச்சுருக்காங்க, அது ஒன்று எனக்கு பிறந்தது, அது வந்து மூணு வயசு குழந்தை, அவள் வச்சுருக்க கள்ள புருஷன் இந்த பெண் இந்த குழந்தைக்கும் பாலியல் தொடர்பு தொந்தரவு கொடுக்குறான், குழந்தைக்கு ஆபத்து இருக்குது, ஆனால் நான் வந்து கம்ப்ளைண்ட்டில் சொல்லலை, காரணம் மானம் போடுறதுக்காக சொல்லலை, என் குழந்தைய காப்பாற்றி என் கையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கேட்குறாங்க. போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா கம்ப்ளைண்ட் கொடுத்தது பிரச்சனை இல்லை, பொய்யா இருக்கும் பட்சத்தில் நீ உள்ளுக்கு ஜெயில் உள்ளுக்கு போவேன்றாங்க, பரவாயில்ல நீ உண்மையை விசாரிக்கின்றாங்க. இந்த சுச்சுவேஷனில் இந்த ப்ரெசன்ட் கேஸ் ஹேண்டில் நடக்குது. போலீஸ் வந்து ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து இதை பற்றி விசாரித்து துரித நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தவிர்க்குமா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னுடைய கிளைண்ட் பேர் காதர் பாஷா, அவங்களுடைய மனைவி பேர் சமீம். இன்வெஸ்டிகேஷன் எங்கே பெண்டிங் இருக்குன்னு பெண்டிங் இருக்குதுனாக்கா ஆவடி ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. நீங்களே பாருங்களேன், அவரை கனெக்ட் பண்ணுறோம், நாங்கள் கேட்குறோம், காதர் பாஷா என்ன சொல்கிறோம் நீங்களே கேட்டுங்க.
ஹலோ,
காதர் பாஷா சாரா சார்?
ஆமாம் சார்.
சார், பெட்டிஷன் வந்துட்டு ஒண்ணு குடுத்துருந்தீங்கல்ல சார், டி சிக்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஆ ஆமாம் சார், கொடுத்துருந்தேன்.
ஆ அது எ என்ன சார் அது பொசிஷனு?
அது வந்து என் ஒய்ஃப் வந்து ஹரிஸ்வேலன் ஒரு பையன் கூட கள்ள தொடர்புல இருக்கு.
உங்க மனைவி ஹரிஷ் வேலன்ன்ற ஒருத்தவங்களோட கள்ள தொடர்பு இருக்குங்களா?
ஆமாம்.
சரிங்க சார். உங்களுக்கு எத்தன குழந்தைங்க சார்?
ரெண்டு ரெண்டு.
சரிங்க சார். உங்களுக்கு ரெண்டு பொம்பள குழந்தைங்க.
ஆமாம்.
சரிங்க சார்.
ஹலோ, அதான் அந்த ரெ- ரெண்டு குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை.
சொல்லுங்க சார்.
அந்த அம்மா வந்து ஆ, அந்த பையன் வந்து பையன் வந்து அவங்க இது, அந்த குழந்தைங்கள வந்து பாலியல் துன்புறுத்த இது பண்ணா அதை வந்து அந்த அம்மா கண்டுக்க மாட்டேங்குது.
சரி.
ஏன்னா அந்த ப அம்மா வந்து அந்த பையன் வந்து அவங்கள விட்டுட்டு போயிடுவான்னு சொல்லி அந்த வரி இதுல அந்த பசங்களை கண்டுக்க மாட்டேங்குது.
இல்ல அவரோட கள்ளக்காதலன் வந்துட்டு உங்க மனைவிய விட்டு போயிடுவாரு அப்படின்றதுக்காக அவங்க குழந்தைங்கள அர்ப்பணிக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இந்த தப்பெல்லாம் தட்டி கேட்கறது கிடையாது.
தட்டு தட்டி கேட்கறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை.
ஓ! அப்ப இந்த ஸ்டேஷன்ல என்ன சார் ஆச்சு? இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்களா?
ஆமா, அங்க கேட்டு எல்லாம் இது பண்ணாங்க, கேட்டு விசாரிச்சாங்க.
எந்த ஸ்டேஷன்ல சார்?
ஆஹ் இது டி சிக்ஸ்
இது ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல?
ஆலோமன்ல கூப்பிட்டு விசாரிச்சாங்க.
சரி.
விசாரிச்சுட்டு இது பண்ணிரு, நீங்க வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களை வந்து இது இப்போ உள்ள வைப்பாங்க அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க.
ஓ! நீங்க என்ன சார் சொன்னீங்க?
நான் பரவாயில்ல, அது என்ன வச்சா கூட பரவாயில்ல, என் பசங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஓ! இந்த மாரி பாலியல் தொந்தரவு குடுக்குறாரு அந்த கள்ளக்காதலன்னு.
கொடுக்கு ஆமா,
என் பிள்ளைங்கள முதல்ல காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னீங்களா?
காப்பாத்துங்கன்னு ஆமா அப்படி சொன்னேன்.
அத் ஓகே.
அதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி கொடுத்தா இப்போ வந்து உள்ள வச்சிருவாங்க உங்களை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ! ஓ! கம்ப்ளைண்ட் குடுத்தீங்கன்னா, உங்கள தூக்கி உள்ள வச்சுருவேன்னு சொல்றாங்களா?
ஆ க- ஆமா, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்கள தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அவங்க வந்து திருட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க, இப்போ பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க என் மேல. நான் வந்து குடிச்சிட்டு அவங்கள சித்திரவதை பண்ணேன்னு.
ஆ.
நான் அந்த அங்க போவே இல்லை.
ஓ!
நான் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆஹா. ஓஹோ!
ம்.
அப்படிங்களா?
அவங்க பேர் வந்து சமீம், என் ஒய்ஃபு பேர்.
சரி. இப்ப நீங்க வந்து பாலியல் சீண்டல் பண்றாங்க உங்க குழந்தைகளன்னு சொன்னீங்க. அதுக்கு அந்த போலீஸ் என்னதான் நடவடிக்கை எடுத்தாங்க? உங்கள வந்துட்டு
எதுவும் நடவடிக்கை எடுக்கல அவங்க. இது வந்து சொல்லிட்டு அதோட அனுப்பிட்டாங்க.
ஓ! சரிங்க சார்.
அவங்க வரவும் இல்லை.
சரிங்க சார், சரிங்க சார்.
என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அங்க வரல.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ சரி.